ராமன் மண்ணால் சிவலிங்கம் செய்து அவருடைய தோஷத்தை நிவர்த்தி செய்துட்டார். இந்த நிலையில் ராமேஸ்வரம் வந்து சேர்ந்த ஆஞ்சநேயர் அங்கு மணல் லிங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டு பூஜை நடந்திருப்பதைக் கண்டு முகம் வாடினார். உடனே சீதை அனுமன் கொண்டு வந்த லிங்கத்தையும் அங்கே வைத்து வழிபடலாம் என்று கூறினார். ஆனால் அதை ஏற்காத அனுமன் மணல் லிங்கத்தை தன் வாளால் சுற்றி இழுத்து அகற்ற முயற்சி செய்தார். ஆனால் அனுமனின் வால் அறுந்ததுதான் மிச்சம். மணல் லிங்கம் அசையக்கூட இல்லை. லிங்கத்தை சேதப்படுத்தியதால் ஆஞ்சநேயருக்கு தோஷம் ஏற்பட்டது. தனக்கு பரிகாரம் சொல்லுமாறு ராமரிடம் ஆஞ்சநேயர் கேட்டுக்கொண்டார். அதற்கு ராமர் தல யாத்திரை மேற்கொண்டு சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் உனக்கு சிவன் காட்சி தந்து உன் தோஷத்தை போக்குவார் அப்படின்னு.